குழந்தை பேறு அமைய, திருமணத்தடை நீங்க, செல்வம் கொழிக்க vinayar vazhipaadu. செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் விநாயகருக்கு உகந்த நாட்கள். அன்று செவ்வரளி, மஞ்சள் அரளி மலர் சாத்தி வழிபட்டால் நினைத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். சுக்லபட்ச சதுர்த்தசி அன்று அருகம்புல்லை விநாயகருக்கு சாற்றி வழிபட்டால் செய்யும் செயல்கள் யாவும் வெற்றி பெறும். வலம்புரி விநாயகருடைய திருமேனியை சங்கடகர சதுர்த்தியன்று அபிஷேக காலத்தில் வணங்கி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். மஞ்சளில் பிடித்த விநாயகரை நாற்பத்தி எட்டு நாட்கள் பித்தளை தட்டுக்குள் மூடி வைத்து பூஜித்து வர திருமணத்தடை நீங்கி விரைவில் திருமணம் நடந்தேறும். நவக்கிரக தோஷம் நீங்க விநாயகருக்கு பின்புறம் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். வெள்ளருக்கு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வந்தால் குடும்பத்தின் வறுமை நீங்கி செல்வச் செழிப்பு உண்டாகும். குழந்தைகளுக்கு நன்றாக படிப்பு வர சுக்லபட்ச சதுர்த்தி நாளில் குழந்தையின் பெயருக்கு விநாயகருக்கு அர்ச்சனை செய்து பென்சில் நோட்டு புத்தகங்களை இனிப்புடன் சேர்த்து பதினொரு குழந்தைகளுக்கு தானம் தரலாம். நாக்கு புரளாத குழந்தைகளுக்கு தமிழ் மாதம் வரும் மூன்றாவது செவ்வாயன்று விநாயகரை வழிபட்டு இனிப்பு பழங்களை படைத்து தானம் செய்யலாம். குழந்தை இல்லாத தம்பதிகள் சதுர்த்தி அன்று அரிசி நொய்யில் சாதம் சமைத்து பிள்ளையார் எறும்பு புற்றில் தூவி வந்தால் விநாயகர் மகிழ்ந்து குழந்தை பாக்கியத்தை அருள்வார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கொமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.